வணக்கம் தரணி தமிழ்நாடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தரணி வஞ்சி மாநகரம் ஒரு வரலாற்று மிக்க நாவல் பாகம் மூன்று மேற்கே கடலில் கண்ணீர் கெட்டிய தொலைவில் பந்தங்களோடு கூடிய கொள்ளைக்காரர்களின் படகுகள் தெரிவதாக கடற்கரை பாதுகாப்பு படையினர் வந்து தெரிவித்த போது கொடுங்கலூரில் பரபரப்பு அதிகமாகிவிட்டது அந்த நிலையில் குமரனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை அமைச்சர் பெருமனுடைய அழைப்பை ஏற்று உடனே வஞ்சி மாநகரம் செல்வதா அல்லது கொடுங்கலூரிலேயே தங்கி கடற்கரையிலும் முக துவாரத்திலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகமாக்குவதா எதை செய்வது என்று சிந்தித்து மனம் குழம்பினான் அவன் அமைச்சருடைய கட்டளையை அலட்சியம் செய்தது போலவோ புறக்கணித்தது போலவோ விட்டு விடுவதும் ஆபத்தில் தான் வந்து முடியும் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும் அமைச்சர் பெருமானை சந்தித்து விட்டு இரவோடு இரவாக திரும்பி விடலாம் என்று அவன் எண்ணினான் படைக்கோட்டத்தில் இருந்த வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து உடனே செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மஞ்சி மாநகர் புறப்பட்டான் அவன் புறப்படுவதற்கு முன் எப்படியாவது அமுதுவள்ளியை சந்திக்க வேண்டும் என்று அவன் மீன்ற முயற்சியெல்லாம் வீணாகிவிட்டது அந்த அகாலத்தில் இரத்தின வணிகருடைய மாளிகை தேடி சென்று அவளை காண்பது முடியாத காரியம் தான் வஞ்சி மாநகர் புறப்படுகின்ற செய்தியையும் அவள் அதை செய்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்தான் முகத்துவாரத்தில் இருந்து கூப்பிடும் கூப்பிடுந்தூரத்தில் கொள்ளை மரக்கலங்கள் நெருங்கிவிட்டதாக தகவல் வேறு பரவிக்கொண்டிருந்தது எனவே தலைநகருக்கு புறப்படுவதற்கு முன் கொடுங்கலூர் கடற்கரைக்கு சென்று நிலைமையை நேரில் கண்டறிய வேண்டும் என்று தோன்றியது குமரனுக்கு அவன் தலைநகருக்கு புறப்பட்ட பயணத்தின் போதே கோயிட வழியில் கடற்கரை பக்கமாக திரும்பினான் வாத்தியங்களின் ஒளிகளும் கீதங்களும் கேட்கும் கலகலப்பான கொடுங்கலூர் வீதிகள் அன்று இருந்து கிடந்தன இன்னும் வெறிச்சோடிக்கு இருந்தது கடற்கரை ஓரத்து சோலைகளும் மணல் வெளிகளும் கூட ஆலவரமற்று இருந்தன கொடுமலூர் சேரமான் படைக்கோட்டத்தில் இந்த வீரர்கள் மட்டும் ஆங்காங்கே புதர்களில் மறைந்து காவல் வண்ணம் இருந்தனர் குமரனை பார்த்ததும் அவர்களில் சிலர் ஓடி வந்து வணக்கம் செலுத்தினர் கடலில் தொலைதூரத்தில் செங்குளைகளாக தீப்பந்தங்கள் எரியும் மரக்கலங்கள் இருளில் மிதந்து வரும் ஒரு நகரம் போல் தெரிந்தன பயந்த மனப்பான்மையோடு பார்ப்பவர்களுக்கு கொல்லிவாய் பூதங்களே வாழும் பயங்கரமான தீ ஒன்று மெல்ல மெல்ல கரையை நோக்கி நகர்ந்து வருவது போல் தோன்றியது அப்போது அந்த கொள்ளை மரக்கலங்கள் இருந்த இடத்திலிருந்து கரையை நெருங்கி எவ்வளவு காலமும் என்னென்ன முயற்சிகளும் தேவை என்பனவற்றையும் அனுமானம் செய்துதான் கரையிலேயே செய்திருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் ஒப்பு நோக்கி சிந்தித்து பின்புதான் தலைநகருக்கு போய்விட்டு வர அவகாசம் இருப்பதே தெளிந்தான் குமரன் கொடுங்கலூரில் இருந்து வஞ்சி மாநகரத்துக்கு பயணம் செய்யும் வேளையில் வாய்வு வேகமாகி பறக்கும் புரவின் மீது அமர்ந்திருந்தாலும் மனம் அமலில் இருந்திருந்தது சீன பேரமைச்சர் அழும்பில் வேல் என்ன கட்டளையிடுவாரோ எவ்வாறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய சொல்வாரோ என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டே சென்றபடியினால் பயணத்தில் நினைவு அழிந்திருக்கவில்லை முன்னால் சென்ற தூதர்களான வலியனும் பூயனும் அமைச்சர் பெருமானிடம் என்னென்ன கூறியிருப்பார்களோ என்ற தயக்கமும் அச்சமும் கூட குமரனிடம் இருந்தது பேரரசரும் பெரும்பட தலைவரும் கோ நகரில் இருக்கும் சமயமாயிருந்தால் இப்படி அமைச்சர் பெருமான் தன் வரைக்கும் கீழே கட்டளை மாட்டார் என்பதை குமரன் உணர்ந்துதான் இருந்தான் வஞ்சி மாநகரம் கவலை அதிகரித்தது கோட்டை கொத்தளங்களும் கூட கோபுரங்களும் இறைவன் விலக்குளி வினோதங்களோடு வஞ்சி மாநகரம் தென்படலாயிற்று வேளாவிக்கும் மாளிகையில் வந்து அமைச்சர் அழும் வேலை சந்திக்குமாறு அவருடைய ஒற்றர்களும் தூதுவர்களுமான வலியனும் பூரியனும் கூறிவிட்டு சென்றிருந்ததை நினைவு கூர்ந்தபடியே நகருக்குள் நுழைந்தான் குமரன் தலைநகரத்தின் வீதிகள் திருவிழா கோலம் பூண்டவை போல் தோன்றினர் பேரரசர் தலைநகரத்தை விட்டு பலகாத தூரம் சென்றிருக்கும் போதே இப்படி என்றால் அவர் கோ நகரில் இருந்தால் நகரம் இன்னும் எத்தனை மங்களமாக இருக்கும் என்பதை எண்ணி கற்பனை செய்து பார்த்தான் குமரன் ஒளிமயமான ரத்தின வணிகர் வீதி முத்து வணிகர் வீதி பொன் வணிகர் வீதி முதலியவற்றை கடந்து பூக்களும் சந்தனமும் பிற வாசனை பொருட்களும் விற்கும் வீதியில் அமுதவள்ளிய நினைவு கூர்ந்து வேளாளர் திருக்களையும் திருக்களையும் அரச வீதிகளில் புகுந்தான் குமரன் அரச வீதியின் நீளமும் அகலமும் இருமருங்கிலும் நிரம்பி உள்ளன நிமிர்ந்து பார்ப்போரை பிரமிக்க வைக்கும் கட்டிடங்களும் குமரனை மறுத்தின இயங்கும் அகிபுக வாசனை மாடங்கள் எல்லாம் விதவிதமான விலக்கொலிகள் அங்கங்கே மணி ஓசைகள் இனிய மங்கள வாத்தியங்களின் ஒளிகள் வேளாவிக்கும் மாளிகையும் அரண்மனையாகிய கனக மாளிகையும் அருகருகே இருந்தன இரவு நேரமாக இருந்தா கூட அரசு கம்பீரமிருந்து அந்த மாளிகைகளின் முன்றிலுக்கு வந்தவுடன் குமரனுக்கு மலைப்பு தட்டியது இரவில் யாரும் அடையாளம் கண்டு தன்னிடம் பேச வர வாய்ப்பில்லாத அந்த இடத்தில் கூட கட்டிடங்கள் பெருமிதத் தோற்றத்திற்கு முன் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையை உணர்ந்தான் அவன் வேளாவிக்கும் மாளிகைக்கு செல்லும் முன் பல அரங்க மேடைகளையும் அத்தானை மண்டபங்களையும் வேலையில் நடன சாலைகளையும் பூங்காக்களையும் வாவைகளையும் கடந்து செல்ல வேண்டியிருந்தது கனக மாளிகை ஆகிய அரண்மனை பகுதிக்கும் வேளாவிக்கும் மாளிகைக்கும் இடையே அடர்ந்த மரத்தோட்டம் ஒன்று இருந்தது அந்த கூட்டங்களுக்கு அப்பால் முகில்கள் மறைத்த வெண்மதி போல் அழகிய வேளாவிக்கும் மாளிகை தெரிந்தது வேளாவிக்கும் மாளிகை அருகில் சிறிது தொலைவில் பேரரசின் வசந்த மாளிகையாக பயன்படும் இளவந்திகை வெள்ளி மாடம் அமைந்திருந்தது சேர அரசர்களோ அமைச்சர் பெருமக்களோ தேர்ந்தெடுத்த காரியங்களை மட்டுமே வேளாவிக்கும் மாளிகையில் வைத்து பேசுவது வழக்கம் ஆண்டைக்கண்ணனின் கொள்ளை கூட்டத்தை ஒடுக்குவதை பற்றி தன்னிடம் பேசுவதற்கு அமைச்சர் வேளாவிக்கும் மாளிகை தேர்ந்தெடுத்ததிலிருந்தே அதன் இன்றமையாமையை குமரனும் உணர்ந்து கொண்டிருந்தான் வேளாவிக்கும் மாளிகைக்கு இதற்கு முன்பு எப்போதும் தனியாக அவன் வர நேர்ந்ததில்லை பெரும்படை தலைவர் வில்லவன் கோதையோடு சேர்ந்து இரண்டொரு முறை வந்திருக்கிறான் வில்லவன் கோதை பேரரசருடன் குயிலாத்துக்கு சென்றிருந்ததனால் முதன் முதலாக தனியே வேளாவிக்கும் மாளிகை என்னும் அரச தந்திர கட்டிடத்திற்குள் புகுந்து அமைச்சர் எடுத்துக் வாய்ப்பு குமரனுக்கு ஏற்பட்டிருந்தது அமைச்சர் அழும்பில்வேல் அரசதந்திர அரச தந்திர பேச்சுக்களிலும் விவாதங்களிலும் வல்லவன் என்பதையும் குமரன் நன்கு அறிவான் ஆனால் அவரை எண்ணி அவன் ஒரே அஞ்சு விடவில்லை வேளாவிக்கும் மாளிகையை நெருங்கி அதன் முன்றிலில் புறவே நிறுத்திவிட்டு உள்ளே போகிற வரை அவன் மனம் பரபரப்பா இருந்தது மாளிகை வாசலில் கொடுமோலுக்கு தூது வந்து திரும்பிய அமைச்சரின் ஒற்றர்கள் குமரனை எதிர்கொண்டார்கள் அவர்கள் தெரிவித்த செய்தி குமரனுக்கு ஓரளவு ஏமாற்றத்தை அளித்தது ஐயா இப்போது அகாலமாகிவிட்டது தங்களை அமைச்சர் பெருமாள் நாளை வைகரையில் சந்தித்து பேசுவார் அதுவரை இந்த வேளாவிக்கும் மாளிகையில் உள்ள விருந்தினர் பகுதியில் தங்கள் விருப்பப்படி களைப்பாடலாம் என்றார்கள் அமைச்சரின் தூதர்கள் அமைச்சர் தன்னை வர அவசர உணர்வு குமாரனுடைய மனதில் தளர்ந்து விட்டது ஒற்றர்களான வலியனும் பூயனுமோ ஆந்தை கண்ணன் கொடுமுலூர் கரையை நெருங்கி விட்டானாமே தனக்கற்ற கொள்ளைக்காரர்களும் மரக்கலங்களும் உடன் வந்திருப்பதாக பேசிக் கொள்கிறார்களே உண்மையா என்று கொள்ளைக்காரர் வரவை பற்றி விசாரிக்கத் தொடங்கிவிட்டார்கள் அவர்களிடமே இதையெல்லாம் பற்றி பேசலாமா கூடாதா என்ற தயக்கம் மேலிட்டு குமரன் மௌனமாகவே இருக்க வேண்டியதாயிற்று வேளாவிக்கும் மாளிகை நடைமுறைகளை பற்றியும் அமைச்சர் அல்மில்வேல் மனிதர்களை பரீட்சை செய்து தேரும் விதங்களை பற்றியும் கொடுங்கலூர் குமரன் நிறைய கேள்விப்பட்டிருந்தான் தன்னிடம் பேச வேண்டிய செய்திகளை தனது ஏவாளர்களிடமே பேசி விடுகிற ஒரு பற்றி படைத்தர் அழும்பில் என்ன நினைப்பார் என்பதை எண்ணியே அவன் நடுங்க வேண்டியவனாக இருந்தான் அவர்களோ அவனை மேலும் மேலும் சோதனை செய்தார்கள் கொடுங்கலூர் ஆண்டை கண்ணன் கையில் சிக்கிற்றானால் அதன் பின் சேரனாளே ஒன்றுமில்லை என்றாகும் எப்பாடுபட்டாவது முதலில் கொடுங்கலூரை காப்பாற்றிட வேண்டும் அதன் பொருட்டுத்தான் அமைச்சர் பெருமான் எங்கள் இருவரையும் அவ்வளவு அவசரமாக அனுப்பினார் என்று பேச்சு கொடுத்து பார்த்தார்கள் அதற்கெல்லாம் பிடி கொடுத்து பதில் கூறாத குமரன் இவ்வளவு அவசரமாக என்னை வரவழைத்த அமைச்சர் பெருமான் இரவே எனக்கான கட்டளை விட்டு என்னை கொடுங்கலூருக்கு அனுப்பியிருப்பார் ஆனால் மிகவும் இருக்கும் நான் அதிக நேரம் இங்கே தங்கத்தங்க கொடுங்கலூர் நிலைமையை பற்றிய கவலைதான் என் மனதில் அதிகமாகிறது என்று மட்டும் பல முறை அவர்களிடம் வற்புறுத்தி வினவினான் அதற்கு அவர்கள் கூறிய பதிலை கேட்டு அவன் விதிக்கிட்டான் தம்மை போலவே கவலில் இருந்து கொடுங்கலூர் நிலைமையை அறிந்து வர அமைச்சர் பெருமானே அங்க செஞ்சிருக்க நியாயம் இருக்கிறார்களவா என்று சிரித்துக் கொண்டே குமரனை கேட்டார்கள் அவர்கள் விளையாட்டாக அப்படி அவர்கள் கூறுகிறார்களா அல்லது தன்னை ஆழம் பார்க்கிறார்களா என்று புரியாமல் திகழ்த்தான் குமரன் பேரமைச்சருக்கு கொடுங்கலூருக்கு வர வேண்டும் என்ற உத்தேசம் இருந்திருக்குமானால் அடியேன் அங்கேயே அமைச்சர் பெருமானை எதிர்கொண்டு சந்தித்திருப்பேனே என்று தேவைக்கு அதிகமான வினயத்துடனேயே அவர்களை கேட்டான் உடனே அவர்கள் பேச்சு வேறு விதத்தில் மாறிவிட்டது ஐயா படைத்தலைவரே அமைச்சர் பெருமான் எங்கே போயிருக்கிறார் என்று எங்களுக்கு உறுதியாக எதுவும் தெரியாது தாமாகவே எங்கோ சென்று உண்மை கண்டறிய பரிசோதனை நோக்குடன் அவர் புறப்பட்டு போயிருக்கிறார் எப்போதுமே உடன் எடுப்பவர்களாக எங்களை கூட உடன் அழைத்து செல்லுங்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன் நாங்கள் அவர் கொடுங்கலூருக்கு சென்றிருக்கலாமோ என்று ஒரு அனுமானத்தில் கூறினோமே தவிர உறுதி கூறவில்லை ஒருவேளை அவர் வேறெங்காவது சென்றாலும் சென்றிருக்கலாம் என்று அந்த பேச்சுக்கு தனி சிறப்பு அளிக்காமல் அதை பொதுவாக்கிவிட்டார்கள் அவர்கள் பேச்சை கேட்டு மேலும் குழப்பமடைந்தான் கும்பரன் அந்த வினாடியில் ஆண்டை கண்ணனை விட கொடியவர்களாக தோன்றினார்கள் அவர்கள் மேலும் அதிக நேரம் வேளாவிக்கும் மாளிகை முன்றிலேயே அவர்களிடம் பேச்சை வளர்த்து கொண்டிராமல் தங்குவதற்காக விருவினர் பகுதிக்கு சென்றான் குமரன் கவலை நிரம்பிய மனநிலையும் உறக்கம் வராத சூழ்நிலையமாக கழிந்த அந்த இரவின் பல முறை அவன் அமுதவில்லை என கூறினார் அவரை நினைத்து சூடோடு ஆண்டைக்கானின் கொள்ளை மரக்கலங்கள் கொடுங்கலூரை நோக்கி முக துவாரத்தில் புகுந்திருந்தால் என்னென்ன பயங்கரங்கள் விளையும் என்றும் விருப்பமில்லாமலே மனதில் ஒரு கற்பனை வளர்ந்து கொண்டிருந்தான் அப்படி அமைச்சர் எங்கு சென்றார் என்ன செய்து கொண்டிருந்தார் அவர் குமரனை சந்திப்பாரா இல்லையா என்பதை பற்றி அடுத்த பகுதியில் காண்டோம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம